Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 64 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 64 சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி போர்வெல்லுங்க, தனி இபி சர்வீஸுங்க. பாருங்க, தான் தனி போர்வெல்லுங்க, தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அந்த போர்வெல் தண்ணி வந்து தனியாக வந்து தொட்டி போட்டு அதில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறாங்க. சூப்பரான தென்னந்தோப்பு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த தென்னந்தோப்புக்கு வந்து தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு மேலே தான் வருங்க. சூப்பராக இருக்குதுங்க ரோடு பேஸ். பாருங்கண்ணா, அங்கே ஆரம்பிக்குது. ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் வருதுங்க. நம்ம தென்னந்தோப்புக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் டேம் இருக்குதுங்க. பெரிய செக் டேம் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து எப்போவுமே குறையவே குறையாதுங்க. பாருங்க, செக் டேம்பு. இந்த செக் டேம்பு ஒட்டுன மாதிரி தான் வந்து தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. கிணறு, இந்த போர்வெல்லுங்க, தொட்டி, இபி சர்வீஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா காமன் கிடையாதுங்க, கூட்டு கிடையாதுங்க. தனிதானுங்க எல்லாமே. கிணறு கிடையாதுங்க. போர்வெல்லும் தொட்டியுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு அளவுக்கு போதுமான தண்ணி அதில் இருக்குதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி குறையாதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் தானுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குது. ஃபென்சிங் போட்டாங்க. இந்த தென்னந்தோப்புக்கும் வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஒரு 500 அடி தான் வருங்க. பாருங்க, ஊரடி பூமின்னு கூட சொல்லலாங்க. பாருங்க, வில்லேஜ் தெரியும், அதான் வில்லேஜ். இது மாட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 64 சென்ட் மொத்த விலை 90 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி தொட்டி போட்டிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த தென்னந்தோப்புக்கு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து இந்த தோப்புக்கு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம் தானுங்க. இதை வந்து தொட்டிங்க.
இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காமிக்கிறேங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.